வட மாவட்ட எருதுகட்டுக்காகவே பிறந்த கால
ரெக்கார்ட் பிரேக் பண்ண மாடுங்கெல்லாம் குண்டுமணி இருக்கு.
உருளான் உள்ளான்ட்டு போன தெரிஞ்சுட்டா ஒரே அடிதான். அந்த முன்னாடி இருக்கிறவன்ல இருந்து பின்னாடி இருக்கிறவன் வரைக்கும் மொத்தம் சொசைட்டி மெருக்கச்சிச்சு.
வாரத்துக்கு 7 நாட்களுக்கு சொந்தக்காரன்.
8 அடி ரோட ஒரே ஜம்ப்.
பார்த்து பார்த்து ஆள் அடிச்சு போகுது பாத்து. அது அந்த வயசுக்கு அந்த டப்பு கொடுக்குதுன்னா பெரிய விஷயம் அது.
என்றும் 16 அது
வட மாவட்டத்துல அவன் கால் தடம் பதியாத தெருவே இல்ல.
அப்படி கண்ணுல இருந்துச்சு எனக்கு ஓட்டம். பயங்கர ரிஸ்க்னா அது. எங்க அப்பெல்லாம் லாடமே கட்ட முடியாது அந்த மாட்டுக்கு.
ரன்னிங் மிஷின்னா ஒரே ஒரு மாடு.
அந்த கோபுரம் மட்டும் தனியாக ஆடும், தலை ஒரு சைடு மட்டும் போயிட்டு போயிட்டு வரும். அது ஒரு ஸ்டைலாக இருக்கும் அதை பார்க்கும்போது.
வேலையை அது என்ன இருந்தாலும் சாகு மட்டும் காட்டணும்.
தொடர் ஓட்ட நாயகன், வட மாவட்ட எருதுகட்டின் ஆட்ட நாயகன், எருதுகட்டின் லெஜண்ட், Running Machine என்று அழைக்கப்படும் திருவலம் மாவீரன் குண்டுமணி.
2017ல கிங்குனா குண்டுமணி தான் ப்ரோ. சரியா, அதை அடிச்சுக்கிறதுக்கு மாடே இல்லை. அப்போ 5 நாள் போட்டாலே ஓடி நின்னுச்சு. ரன்னிங் மிஷின்னு பேர் எடுத்த முதல் மாடே அதுதான்.
திருவலம் மாவீரன் குண்டுமணி காளையோட வரலாறு தான் இந்த வீடியோல வந்து முழுமையா பார்க்குறோம். நம்ம சேனலுக்கு யாராவது புதுசா இருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். குண்டுமணியின் பிறப்பு எங்கன்னு பாத்தீங்கன்னா நம்ம பூவத்திக்கு மேல இருக்கிற நெத்தலக்குழு போன்ற ஊர்ல வந்து பிறக்குது. அந்த கன்றை வந்து பக்கத்து ஊரை சேர்ந்த 3 பேர் வந்து அந்த கன்றை வந்து அப்போதைக்கு ஒரு தொகை கொடுத்து வாங்கிட்டு வந்து வச்சிருக்காங்க. 7 மாசத்துக்கு அப்புறமா 2006 ராயக்கோட்டைக்கு மேல நடந்த பால்னம்பட்டி பண்டிகையில எடுத்துட்டு போய் 7 மாச கன்றுல குண்டுமணியை விடுறாங்க. விட்ட உடனே சிறப்பா செய்து பண்டிகையை. அப்பதான் அந்த தெருவுக்கு வந்து நம்ம கிருஷ்ணகிரி மாவட்ட மஞ்சுவிரட்டு நல சங்கத்தின் கௌரவ தலைவரும் Giddampatti Gundumani மாட்டின் உரிமையாளருமான காளியப்பண்ணா அந்த தெருவுக்கு போறாரு. பார்த்த உடனே அந்த மாடை வந்து நல்லா சிறப்பா பண்டகை செய்து சூப்பரா மாடு வந்து ஆக்ஷனா நல்லா சூப்பரா போகுதுன்னு சொல்லிட்டு அந்த மாடை அந்த இடத்துல 37,500 ரூபாய் கொடுத்து மாடை வாங்கிட்டு வர்றாரு. அப்போதைக்கு வந்து ஸ்ட்ரெயிட்டா வீட்டுக்கு எடுத்துட்டு வரல, அங்க பக்கத்துல இருக்கிற தன்னுடைய மாமா வீட்டுல எடுத்துட்டு போய் மாடை விடுறாரு. 10 மாசம் கேப்புக்கு அப்புறம் 2007 கிட்டம்பட்டி பொங்கல் அன்னைக்கு விடும்போது வந்து பாத்தீங்கன்னா பேர் சொல்லி விடலாமேன்னு யோசிச்சுட்டு இருக்காரு. அப்பதான் வந்து பாத்தீங்கன்னா மாடு வந்து கொழுக்கு மொழுக்கு நல்லா சப்பியா நல்லா கியூட்டா சின்னதா இருந்துச்சு. ஸோ அதனால வந்து குண்டுமணின்னு சொல்லிட்டு பெயர் சொல்லி விடலாம்னு சொல்லிட்டு கிட்டம்பட்டி குண்டுமணின்னு சொல்லிட்டு முதல் முதல்ல பொங்கல் திருவிழா அன்னைக்கு கிட்டம்பட்டிலே அந்த பெயரை வச்சுட்டு மாடை விடுறாங்க. சாலைப்பானா வந்து முதல் முதல்ல வந்து வாங்கின மாடு வந்து சேட்டுன்னு சொல்லிட்டு ஒரு மாடு வாங்கியிருந்தாரு. அது வந்து பாத்தீங்கன்னா நம்ம வக்கீல் பாபானாக்கு வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மாடு வந்து கொடுத்தது அவர் தான். ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கிட்டம்பட்டி குண்டுமணின்னு சொல்லிட்டு எருது திருவிழால எடுத்துட்டு போய் அவுக்கலாம்னு சொல்லிட்டு நம்ம கொட்டாவூர் கொல்லப்பட்டியில நம்பர் 16ஆம் நம்பர் அட்டை வாங்கிட்டு மாடை வந்து கலட்டுறாரு. கலட்டின வந்து சரியான ஓட்டம் ஓடிட்டு நல்லா சூப்பரா சின்ன கண்ணா இருக்கு, பல்லே போடலன்னும் போது சூப்பரா ஓடிச்சு. இன்னைக்கு வந்து 16ஆம் நம்பர் அட்டை வாங்கிட்டு 16ஆம் நம்பர் பரிசு அடிச்சுட்டு கொட்டாவூர் கொல்லப்பட்டியில.
கொட்டாவு கொல்லப்பட்டி முடிஞ்ச கொஞ்ச நாள்லயே வந்து பாத்தீங்கன்னா மாடை நிக்க வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பல்லே போடல. அதுக்கப்புறம் காய் பிடிச்சிட்டாங்க. காய் பிடிச்சிட்டு குப்பச்சி பாறையில எடுத்துட்டு போய் மாடு விடுறாங்க. அன்னைக்கு வந்து சரியான ஓட்டம் ஓடிட்டு ஃபர்ஸ்ட் அடிக்குது. குப்பச்சி பாறையோட லாஸ்ட். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு 2 வருஷம் வந்து மாடை நிக்க வைக்கிறாரு. கொஞ்சம் வளர்ந்து அதுக்கப்புறமா போட்டுக்கலாம்னு சொல்லிட்டு நிக்க வைக்கிறாரு. அதுக்கப்புறம் 2010 கொட்டாவூர் கொல்லப்பட்டியில இருந்து போய் மாடு விடுறாரு. ஃபர்ஸ்ட் தெருவுலேயே வந்து அபாரமான ஓட்டம் ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. அப்போதைக்கு வந்து பாத்தீங்கன்னா பல்லே போடல, காய் பிடிச்சி அன்னைக்கு விடுறாங்க. பயங்கரமான ஓட்டம் ஓடி இருக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா நம்ம பாலகூர்ல இருந்து போய் போடுறாங்க. அன்னைக்கும் வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ். அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நம்ம NTR பாபானா வந்து அன்னைக்கு தெருவுக்கு வந்திருந்தாரு. தெருவுக்கு வந்துட்டு இருக்கும்போது வந்து தூரத்துல இருந்து பார்த்துட்டே இருக்க ஒவ்வொரு மாடா போயிட்டே இருக்கு. அப்பதான் வந்து குண்டுமணி வந்து Giddampatti Gundumani வந்து ஒரு ரோட வந்து ஒரு 6-7 அடி ரோட வந்து என்னன்னா இந்த எண்ட்ல இருந்து அந்த எண்டுக்கு வந்து ஒரே ஜம்ப். அந்த ஜம்பை பார்த்துட்டு வந்து மாடு வந்து சூப்பரா ஓடிச்சு. வெளியே வந்தும் வந்து நேக்கா அவ்வளோ ஜம்ப் அடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பாபானாக்கு பிடிச்சி போச்சு. அன்னைக்கே வந்து 5,15,000க்கு வந்து மாடு பேசி மாடை ஏத்திட்டு போயிட்டாரு. பாபானா வாங்கிட்டு போய் ஃபர்ஸ்ட் தெருவா விடலான்னு சொல்லும் போது என்ன பேர் சொல்லி விடலான்னு எல்லாமே டிஸ்கஸ் பண்றாங்க. அப்ப வந்து குண்டுமணின்றது ஒரு பிராண்டாவே மாறிச்சு. அதனால வந்து NTR மாவீரன் குண்டுமணின்னு சொல்லிட்டு விடலான்னு சொல்லிட்டு பாபானா யோசிச்சுட்டு குப்பம் தொல்லப்பள்ளி கிராமத்துல எடுத்துட்டு போய் NTR மாவீரன் குண்டுமணின்னு சொல்லிட்டு மாடை அவுக்குறாங்க. அன்னைக்கு வந்து அபாரமான ஓட்டம் ஓடி ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. அன்னைக்கு 50,000 ரூபாய் வந்து பரிசு தொகை வந்து NTR பாபான் வந்து அன்னைக்கு வந்து அடிச்சு கொடுத்ததுனால அன்னைக்கு ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாரு பாபானா. அதுக்கப்புறம் வந்து ஒரு 5 வருஷமா தெரு நடக்குது. அதுக்கப்புறம் 2016 லாஸ்ட்ல தான் வந்து தெரு நடக்க ஆரம்பிச்சிச்சு. அப்போ வந்து வேப்பனப்பள்ளியில முதல் பரிசு, ஆந்திராவில முதல் பரிசு அடிக்குது. அதுக்கப்புறம் 2014 வன்றந்தாங்கல்ல முதல் பரிசு, கண்ணமங்கலம் கொங்கனப்பள்ளி கேட்ல வந்து முதல் பரிசு அடிக்குது. படவேடுல ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. வேப்பனப்பள்ளியில முதல் பரிசு, சேத்து மதுரையில 4ஆம் பரிசு அடிக்குது. மாலிப்பட்டுல முதல் பரிசு, 2018ல செஞ்சியில 2வது பரிசு, வன்றந்தாங்கல்ல முதல் பரிசு, கொங்கரம்பட்டுல 2வது பரிசு, பழைய காட்பாடியில முதல் பரிசு, கே படவேடுல முதல் பரிசு, மாலிப்பட்டுல 2வது பரிசு அடிக்குது. கீழ்பள்ளிப்பட்டுல 2வது பரிசு, உமையம்பணிக்கனூர்ல 4ஆம் பரிசு, செங்குட்டியில 9ஆம் பரிசு, ராமாபுரத்துல ஃபர்ஸ்ட் பரிசு, எர்த்தாங்கல்ல 2வது பரிசு அடிக்குது. வேப்பனப்பள்ளி ஆந்திரால வந்து ஃபர்ஸ்ட் பிரைஸ் அடிக்குது. மதுரையில 3ஆம் பரிசு, பிச்சனூர்ல ஃபர்ஸ்ட் பரிசு, பெண்ணாத்தூர்ல 3ஆம் பரிசு, சத்துவாச்சேரியில 3ஆம் பரிசு அடிக்குது. 2018 வரைக்கும் பாபனா கையில ஓடி இருந்துச்சு. அதுக்கு முன்னாடி இருந்தே வந்து பாத்தீங்கன்னா நம்ம திருவலம் புதூரை சேர்ந்த கங்காதரன் என்பவர் வந்து காளியப்பானா கிட்ட மாடு வந்து கேட்டு இருந்தாரு. அப்போதைக்கு வந்து அவர் வச்சு விடுற மாதிரி வந்து விட்டுட்டு இருந்தாரு. திடீர்னு பாபானா போனோடனே மாடு வந்து சேலை வச்சு ஸோ அதையும் தொடர்ந்து நம்ம பாபானா கிட்ட வந்து நம்ம கங்காதரனை போய் பேசி உக்காந்து 4/2/2019 11 மணிக்கு வந்து மாடு வியாபாரம் ஆயிடுச்சு. அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா 12,60,000க்கு வந்து நம்ம திருவலம் புதுரை சேர்ந்த கங்காதரன் என்பவர் NTR பாபானா கிட்ட வந்து வாங்கிட்டு போயிட்டாரு. 11 மணிக்கு மாடு ஏத்திட்டு மாடு வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து வன்றந்தாங்கல் தெருவுக்கு தான் போகுது. அன்னைக்கு வந்து வண்டரந்தாங்கல் தெருவுல திருவலம்புதூர் மாவீரன் குண்டுமணின்னு சொல்லிட்டு மாடு விடுறாங்க. அன்னைக்கு வந்து சரியான ஓட்டம் ஓடிட்டு அன்னைக்கு வந்து 4ஆம் பரிசு அடிக்குது வண்டரந்தாங்கல் தெருவுல. 2019ல இருந்து திருவலம்புதூர் குண்டுமணின்னு சொல்லிட்டு மாடு விடுறாங்க. ஃபர்ஸ்ட் தெரு வந்து வண்டரந்தாங்கல் விட்டாங்க, 4ஆம் பரிசு. அதுக்கப்புறம் பணமணியில 5வது பரிசு, எத்தாங்கல்ல 2வது பரிசு 50,000 அடிக்குது. பள்ளிகுண்டால 4ஆம் பரிசு அடிக்குது. பெரிய எரியூர்ல ஃபர்ஸ்ட் பரிசு அடிக்குது. அன்னைக்கு வந்து போல்டடியார் பழைய மாடுக்கும் இதுக்கு வந்து போட்டி. மருதவள்ளி பாளையத்துல 12வது பரிசு, கரசமங்கலத்துல 4ஆம் பரிசு, அப்புறம் கண்ணசமுத்திரத்துல 4ஆம் பரிசு அடிக்குது. 2020ல கரசமங்கலத்துல 4ஆம் பரிசு அடிக்குது. அப்புறம் ஒரு சில தெரு விடுறாங்க. அதுக்கப்புறம் வந்து மாடுக்கு வந்து காலில் வந்து கொண்டு வந்ததுனால 2020 மற்றும் 21 வந்து மாடு விடல, 2 வருஷம் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் 2022ல திருமணியில போடுறாங்க, 22வது பரிசு. ஆத்தூர்ல 8வது பரிசு, கலிஞ்சூர்ல ரீடிங் தப்பாயிருச்சு. 2023ல திருமணியில ஃபர்ஸ்ட் ரவுண்ட் வந்து 7.29 செகண்ட் அடிச்சிச்சு. அதுக்கப்புறம் 8 செகண்ட் அடிச்சு செகண்ட் ரவுண்ட் ஓடிச்சு. பணமணியில 22வது பரிசு, ஏரியூர்ல அன்னைக்கு வந்து பரிசு இல்லை. 2024 பணமணியில 4ஆம் பரிசு. அதுக்கப்புறம் கலிஞ்சூர்ல வந்து பாத்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய மாஸ் கம்பேக்குங்க. எல்லா ரசிகர்களுமே எப்படி எதிர்பார்த்தாங்களோ குண்டுமணியா அதே மாதிரிதான் அன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ரவுண்ட்ல 9.80 ஓடிச்சு. அதுக்கப்புறம் செகண்ட் ரவுண்ட் வந்து 68 மைக்ரோ அப்படியே குறைச்சி 9.12 ஓடிச்சு. 2025 இந்த வருஷத்துல மாங்குப்பம், கலிஞ்சூர், கீழ்முட்டுக்கூர் 3 தெரு விட்டாங்க. அதுக்கப்புறம் குண்டுமணி வளர்ந்த ஊரான கிட்டம்பட்டியில சிறப்பு காளியா அழைப்புதல் வருது. அதுக்கப்புறம் வந்து கங்காதரன் அண்ணா சரி நம்ம கூட்டு போலாம், இத்தனை வருஷமா அதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு இருந்தாங்க, நிறைய வருஷம் வந்து போக முடியாது சொல்ல, இந்த வருஷம் வந்து மாடு கன்ஃபார்மா கிட்டம்பட்டியில போறேன்னு சொல்லிட்டு சிறப்பு காளியா வந்து அன்னைக்கு காலையிலே அவுத்தாங்க. குண்டுமணியோட குணம் மற்றும் அதோட சிறப்பை பத்தி பார்க்கலாம். குண்டுமணிக்கு ஏத்த தெரு எதுன்னு பாத்தீங்கன்னா நல்லா தாரோடா இருக்கும், இல்ல வந்து கெட்டி மண்ணா இருந்துச்சுன்னா அந்த தெருவில் வந்து சூப்பராகவே ஓடும். குண்டுமணி வந்து புனையோட தான் கூப்பிட்டு வருவாங்க. அதே மாதிரி மாடு வந்து விட்டதுக்கு அப்புறமா சென்டரா தெருவை பிடிச்சி வாழை தூக்கிட்டு போச்சுன்னா அன்னைக்கு வந்து சிறப்பான ஓட்டம் ஓட போகுதுன்னு அர்த்தம். குண்டுமணி ஓடும் போது குணமந்தியில யாருமே வந்து கை போட மாட்டாங்க. ஏன்னா குணமந்தியில ரீடிங் அடிச்ச உடனே வந்து பாத்தீங்கன்னா யாராச்சும் கை போட்டாங்கன்னா கன்ஃபார்மா தலையை போட்டு அவங்கள வந்து கீழே அடிச்சு தள்ளிட்டு தான் வந்து மாடு வந்து போகும். குண்டுமணிக்கு வந்து நிறைய ரசிகர்கள் இருக்காங்க. முக்கியமா சொல்ல போனா சந்தவாசல்ல மிகப்பெரிய ரசிகர் கூட்டம் வந்து குண்டுமணிக்காக இருக்கு இது வரைக்குமே. இந்த வீடியோ பாக்குற நிறைய பேருக்கு வந்து இந்த கேள்வி வந்திருக்கலாம், எதனால வந்து மாவீரன் குண்டுமணியை வந்து Running Machine Running Machine சொல்றாங்க, இப்ப இருக்கிற மாடு கூட தான் 4 நாள் 5 நாள் போடுறாங்க, எல்லா இடத்துலயும் ஓடிட்டு தானே இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க கேட்கலாம். அப்ப இருக்கிற சமயத்துல 2 ரவுண்டு 3 ரவுண்ட்லாம் வந்து மாடு போடுவாங்க, 7 நாளும் போடுவாங்க. 7 நாளுமே வந்து first round, second round, third round எது எல்லாமே வந்து ஆவரேஜ் பண்ணிட்டு ஓடிட்டு அதுவும் வந்து 5வதுக்குள்ள 3வதுக்குள்ள நிறைய இடத்துல பரிசு ஆயிருக்கு. ஸோ அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அன்றும் இன்றும் என்றும் ரன்னிங் மிஷின்னா ஒரே ஒரு மாடு, அதை வந்து மாவீரன் குண்டுமணி. அடிமந்தை விட்டதுக்கு அப்புறம் குணமந்திலையும் பிடிக்கிறது வந்து பாத்தீங்கன்னா ஆகாஷ், பிரவீன் இவங்க கூட இருக்கிற வந்து ஃப்ரெண்ட்ஸ் தான் வந்து மாடை பிடிப்பாங்க, வேற யாராலும் பிடிக்க முடியாது. ஃபர்ஸ்ட் அவங்க கை வச்சா மட்டும்தான் மாடு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு ஸ்லோவாகி நிற்கும். குண்டுமணின்னு சொன்னோடனே ஞாபகம் வர்றது வந்து அந்த காளையோட முகம். அடுத்ததான் வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆகாஷ் தான். போட்டோகிராஃபர் ஆகாஷ் வந்து தன்னுடைய பெயருக்கு பின்னாடி குண்டுமணின்னு சேர்க்கறதுக்கான காரணம், முக்கியமான காரணம் வந்து அந்த காளை மேல அவர் வச்ச வந்து அந்த பாசம் தான். ஆகாஷ் வந்து பாத்தீங்கன்னா தன்னுடைய அம்மாவுக்கு அடுத்தபடியா வந்து குண்டுமணியை தான் வந்து பாக்குறாரு. இப்போ வந்து ஆகாஷ் வந்து எல்லாருக்குமே தெரியுதுன்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து குண்டுமணி அந்த காளை தான். அந்த காளையால தான் வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஆகாஷ் வந்து எல்லாருக்கிட்டையும் போய் சேர்ந்திருக்காரு. மாவீரன் குண்டுமணியோட வரலாறுக்காக உதவி செஞ்ச எல்லாருக்குமே வந்து ரொம்ப ரொம்ப நன்றி. ஸ்பெஷல் thanks வந்து நம்ம ஆகாஷ்க்கு, பிரவீனுக்கு, அதே மாதிரி காளியப்பண்ணாக்கு, கங்காதரன் அண்ணாக்கு, அவங்க கூட இருக்கிற எல்லா நண்பர்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. அடுத்ததா எந்த காளையோட வரலாறு வேணுன்றதை கீழே கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. இதே மாதிரி சுவாரஸ்யமான அடுத்த வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்க காளையின் காதலன் கிரிஷ்.